நன்றி சார், உங்க அனுபவத்தை இது பண்ணீங்க.
Okay sir, thank you sir, thank you sir.
So நம்ம Everest Fleet Chennai நிறுவனத்தில் உங்களை மாதிரி நிறைய டிரைவர் நம்பர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம், ஒர்க் பண்ணுறேன்.
அவங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேலை செய்யறது, என்ன பண்ணுறது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், ட்ரிப்பு வரல, இது வரல அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, அப்படி சொல்றாங்க. ஆனாலும் அதை மீறி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 3 வாரத்தில் 400 சவாரி நீங்க அடிச்சிருக்கீங்க, அதை வந்து நிறைவு பண்ணிருக்கீங்கன்னா அப்போ உங்க சைட்ல இருந்து நீங்க எப்படி அதை பண்ண முடியும்?
ஆமாம்
அந்த டிரைவர் நம்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
அதை மாதிரி அதோட அனுபவத்தை மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
அப்படி இல்லை சார், நம்ம வந்து டிரைவராக வந்துட்டோம், நம்ம இந்த நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறோம். அந்த நிறுவனம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி வண்டி ஓட்டணும், அழகாக அச்சீவ் பண்ணலாம். என்னடான்னா வர ட்ரிப்புங்களை கேன்சல் பண்ணுறது, கஸ்டமர்கிட்ட வந்து லாங்காக இருக்க ட்ரிப்புன்றது, அதெல்லாம் எதுவுமே இல்லாத எல்லா ட்ரிப்பும் அப்செட் பண்ணி ஓட்டினீங்கன்னா அழகாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ட்ரிப்பு வந்துக்கினே இருக்கும், வந்துனே இருக்கும். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம அந்த எல்லா இந்த டிரைவர் இப்படி சொல்கிறான், அந்த டிரைவர் இப்படி சொல்கிறான், ஏன் ஏன் லாங் ஓட்டுறலாம் எல்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்கு கூட எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம டார்கெட் என்ன, ஒரு வாரத்துக்கு 120 ஓட்டணும். அந்த டார்கெட்டை வச்சு மூவ் பண்ணி போனோம்னா அழகாக போயினே இருக்கலாம். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் எவரெஸ்ட்டுக்கு வந்த வரைக்கும் எல்லாம் அழகா ஓஹோன்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எவரெஸ்ட்டில் வந்ததுனால நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன். என்னால் அந்த 120 அச்சீவ் பண்ணி ஓட்ட முடியுது. எல்லாம் கேட்பாங்க, என்ன சார் ஓட்டிங்களா? நான் அழகாக டார்கெட் ஓட்டிருக்கேன். மதியம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்குள்ளே முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். என்னோட டார்கெட் அவ்வளோதான், 120 தான். 120 121 எடுப்பேன். இதை அச்சீவ் பண்ணி எல்லாமே ஓட்டுங்க. இந்த 80 ரூபா ட்ரிப்பு, 100 ரூபா ட்ரிப்பு, 400 ரூபா ட்ரிப்பு வரும், 100 ரூபா ட்ரிப்பு வரும், ஒரு 80 ரூபா ட்ரிப்பு கூட வரும். அதெல்லாம் எடுங்க. ஒரு ட்ரிப்பு 80 ரூபா வருதுன்னா அடுத்த ட்ரிப்பு அதிகமாக வரும். அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. நம்ம டார்கெட் நான் 120 முடிக்கணும். அதை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாரத்துக்கு 4500 ரூபா வரைக்கும் ஏர்னிங் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 4500 ரூபா ஏர்னிங் பண்ணலாம். ஏன்னா 18 ட்ரிப்புக்கு மேலே ஓட்டலாம். ஓட்டாத இருக்கே இல்லை. அழகாக எல்லா ட்ரிப்பும் அச்சீவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரிப்பு வந்துக்கினே இருக்கும். எல்லாம் கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி விட்டீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங்லேருந்து எல்லாமே குறைஞ்சதுன்னா உனக்கு ட்ரிப்பு வராது. அதை மட்டும் ஏம் பண்ணி எல்லா ட்ரிப்பும் எடுத்து ஓட்டுங்க, நல்லா இருக்கலாம். நான் இப்போ நல்லா இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் எல்லாமே நல்லா இருக்கலாம். எல்லா ட்ரிப்பும் அசன் பண்ணி ஓட்டுங்க.